அனைவருக்கும் வணக்கம். சுக்கிர பௌர்ணமி 2/1/2026 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர்ற இந்த சுக்கிர பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்ததுங்க. இந்த முக்கியமான வெள்ளிக்கிழமையில வர்ற இந்த மார்கழி மாத பௌர்ணமி மிக மிக அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரம், மறுநாள் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற மிக மிக முக்கியமான நாளில் இந்த பௌர்ணமி வருது. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுக்கு சிறப்பு வாய்ந்த நாள். அதே போல் பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனுக்கு மிகவும் உகந்தது. இந்த திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரியது. பௌர்ணமி அப்படின்னாலே சிவபெருமானை நினைத்து எல்லாருமே கிரிவலம் போவாங்க. அந்த முக்கியமான பௌர்ணமி நாளில், அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கு. இந்த சிறப்பான நாளில் நம்ம செய்ய போகிற வழிபாட்டு முறையை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த முக்கியமான நாளில் நாம் இதை செய்கிறதால கஷ்டங்கள் விலகி செல்வ வளம் ஏற்படும். இந்த நாளில், அதுவும் இந்த முக்கியமாக பௌர்ணமி அன்னைக்கு இந்த சந்திர பகவானுக்கு உகந்த கல்லுப்பு, பச்சரிசி, அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் இதை வாங்குவது மிக மிக சிறப்பு. செல்வ வளத்தை சேர்க்கும் மிக சக்தி வாய்ந்த பொருள்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் எதை வாங்குறீங்களோ இல்லையோ இந்த 3 பொருள்களை மட்டும் கட்டாயம் இந்த சுக்கிர பௌர்ணமி அன்னைக்கு வாங்கிடுங்க. இந்த 3 பொருள்களை நம்ம வாங்குறதுனால வீட்டில் உள்ள கஷ்டமான சூழ்நிலைகள்லாம் விலகி நல்ல ஒரு வளமான செழிப்பான வாழ்க்கை உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. செல்வ வளம் மேலும் மேலும் உயரும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. பொதுவாகவே இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சம் உடையது. அதுவும் முக்கியமான பௌர்ணமி நாளில் நாம் இந்த வழிபாட்டை செய்யறதால தீய சக்திகள்லாம் வெளியேறி நல்ல சக்திகள் நம்ம இல்லம் தேடி வர ஆரம்பிக்கும். 5 சுத்தமான மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கல்லுப்பை சேர்த்துருங்க. கூடவே நீங்கள் சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிராம்பு தாங்க. இந்த கிராம்புக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்குங்க. எதிர்மறை ஆற்றலெல்லாம் விலக்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை கொண்டு வர சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குது. நல்ல ஒரு நறுமணத்தையும் உடையது. அதனால் இந்த கிராம்பு எடுத்துக்குங்க. மூன்றாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மிளகு தாங்க. 10 மிளகு இருந்தால் எதிரி வீட்லேயும் விருந்து உண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மிளகையும் எடுத்துக்குங்க. 5 மண் விளக்குலையும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பை சேர்த்துருங்க. கூடவே ஒன்று ஒன்றுலையும் 5 கிராம்பையும் வச்சுருங்க. அடுத்ததாக 5 மண் அகல் விளக்குலையும் 5 மிளகையும் அது கூட வச்சுருங்க. ஒவ்வொரு அகல் விளக்குலையும் 5 5 வைக்கணும். 5 மிளகு, 5 கிராம்பு வைக்கணுங்க. கூடவே கல்லுப்பு வச்சுருங்க. இதை அப்படியே பூஜை அறையில் வச்சு உங்களோட வேண்டுதலை வைங்க. அதாவது இதை எப்போ நீங்கள் செய்யணுன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிரஹோரையில் 8 to 9 செய்யுங்க.
என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக வேண்டும், எனக்கு நல்லது அத்தனையும் நடக்க வேண்டும், எனக்கு பணம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், என்னுடைய நகைகள் மீண்டு வர வேண்டும் அப்படின்னு உங்களுடைய கோரிக்கைகளை ஆண்டவன்ட்ட வைங்க. உங்களோட என்ன வேண்டுதலாக இருக்கட்டும் அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். நான் இழந்த பணமெல்லாம் மீண்டு வரணும், எனக்கு பண கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை வந்து அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் பூஜையை முடித்த பிறகு ஒன்றை பூஜை அறையிலேயே ஒரு விளக்க வச்சுட்டு ஒன்றை ஹாலில் வைங்க, ஒன்றை வந்து வாசல் நிலப்படிக்கு வெளியில் ஒன்றை வைங்க, இன்னொன்று வந்து நீங்கள் கிச்சனில் வச்சுடுங்க, ஐந்தாவதாக பெட்ரூமில் ஒன்றை வச்சுடுங்க. இது அந்த இரவு முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். இந்த பௌர்ணமி திதி எப்போ முடியுதோ அதற்கு பிறகு தான் நீங்கள் இதை எடுக்கணும். இந்த பௌர்ணமி திதி முடிஞ்ச உடனே இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் தண்ணியில் விட்டுறலாம், இல்லைனாக்கா கால்படாத இடத்துல இதை நீங்கள் சேர்த்துருங்க. இதை நம்ம ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் கூட செய்யலாங்க. அதுவும் இந்த சுக்கிர பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்கிறதால வாழ்க்கையில் அனைத்து செல்வ வளங்களும் நமக்கு கிடைக்கும். கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறும். நம்ம வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள் அகலும். வெள்ளிக்கிழமையில் இந்த பௌர்ணமி வர்றதால சுக்கிர பகவானோட அருளும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வரும். இந்த சுக்கிர பௌர்ணமி வந்து கோடீஸ்வர யோகம் தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. முழு நிலவு பிரகாசமாக தரக்கூடிய இந்த நாளான பௌர்ணமி தினத்தன்று நாம் சிவபெருமானை வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக அமையும். சுக்கிர பகவானுக்கு மட்டுமல்லாமல் எல்லா தெய்வங்களும் வழிபட ஒரு சிறந்த நாள் தான் இந்த சுக்கிர பௌர்ணமி. அதுவும் இந்த சுக்கிர ஹோரையான இந்த 8 மணியிலேருந்து 9 மணி வரைக்கும், இரவு 8 மணியிலேருந்து 9 மணிக்குள்ளே இதை செய்யறதால இந்த நாளில் சிவபெருமானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து நமக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. அதே போல் மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் வர்றதால அவங்களோட அனுக்கிரகமும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் இந்த சுக்கிர பௌர்ணமியில் நம்ம இந்த எளிய பரிகாரத்தை செய்வதால் நீண்ட நாட்களாக நடக்காத மற்றும் நிறைவேறாத காரியங்கள் நிறைவேறும். நீண்ட நாட்களாக நம்ம ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி கர்ம வினைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சுக்கிரவார பௌர்ணமியில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானையும் மகாலட்சுமி தேவியையும் சந்திர பகவானையும் வழிபடும் பொழுது நம்மளோட கர்ம வினைகள் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. மறந்துடாமல் இந்த சுக்கிர பௌர்ணமி அன்னைக்கு வெள்ளிக்கிழமையில இந்த சுக்கிர ஓரையில் 8 to 9, இரவு 8 to 9 இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து கண் திருஷ்டிகள்லாம் போய் நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. நல்ல செல்வ வளம் பெருகி உங்களுக்கு அனைத்து கஷ்டங்களும் நீங்கி கடன் தொல்லைகள் நீங்கி உங்களோட கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாம் நீங்கி நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நல்லா சுபிக்ஷமாக நடக்கும். பேரும் புகழும் உண்டாகும். வீட்டில் உள்ள கெட்ட சக்தியெல்லாம் வெளியாகி நல்ல சக்திகள் உங்களை தேடி வரும். மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும்.
நம்பிக்கையோடு செய்கிற நம்ம எந்த விஷயமும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோடு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, இந்த பௌர்ணமி அன்னைக்கு இரவு, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவு 8 to 9 இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. சிவபெருமானோட அருளும் அம்பாளோட அருளும் சந்திர பகவானோட அருளும் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சிவபெருமானோட அருளும் அம்பாளோட அருளும் சந்திர பகவானோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வளர்பிறையான நல்ல நாளில் சுக்கிர பகவான் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார், வாரி வாரி வழங்குவார். அதனால் அவருக்கு உரிய அந்த நாளை பயன்படுத்திக்கிங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, அனைத்து காரியங்களும் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் கேட்ட அத்தனை வரங்களும் உங்களுக்கு ஆண்டவன் அருளால் கிடைத்துக்கிட்டே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா ஓம் நமச்சிவாய அப்படின்னு பதிவிடுங்க. இந்த நல்ல நாளில் நீங்கள் இதை செய்யறதுனால உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். ஓம் நமச்சிவாய அப்படின்னு அந்த மந்திரத்தை உங்கள் கையால் பயன்படுத்தினதற்கான பலனும் கிடைக்கும். சிவபெருமானோட அருளாலும் சந்திர பகவானோட அருளாலும் அம்பாளின் அருளாலும் உங்களுக்கு அத்தனை வளங்களும் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது போல் ஆன்மீக பதிவு நம்ம வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா தினமும் பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தினம் தினம் முக்கியமான தகவல்கள் உங்களை தேடி வரும். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.